மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை திருவிழா மாநாடு குறித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். நாமக்கல் மேற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் மல்லசமுத்திரம் அருகே நடைபெற்றது. இதில் மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டில் திரளாக பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் சுதாகர், மாநில செயற்குழு உறுப்பினர் SCR Gopal ஆகியோர் பங்கேற்று பேசினர்.
நாமக்கல் மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட மல்லசமுத்திரம் பேரூராட்சியிலே இருந்து சுமார் 500 பேர்த்திற்கு மேலாக திரட்டி மாநாட்டிலே நாம் கலந்து கொள்வோம் என்று இந்த நேரத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டுமாய் மருத்துவர் ஐயாவின் சார்பாகவும் மருத்துவர் சின்னையா anbumani ramadoss இன் சார்பாகவும் அன்போடு அழைக்கின்றோம்.
சென்னையை அடுத்த பம்மலில் சித்திரை பெருவிழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பகுதி செயலாளர் ரங்கநாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் கருப்பசாமி, சிறப்பு அழைப்பாளர் தீனதயாளன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த ஆலோசனை கூட்டத்தில் தாம்பரம் மற்றும் பல்லாவரம் 2 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஒரு ஒரு வார்டிற்கும் 5 வாகனங்கள் வீதம் 70 வார்டுகள் 350 வாகனங்களை ஏற்பாடு செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது.
மாவட்ட துணை செயலாளர் முனுசாமி, பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐநாக்கண்ணன் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய பாமக பொதுக்குழு கூட்டம் வடமண்ணிப்பாக்கம், கடமனைப்புத்தூர் ஆகிய இடங்களில் நடைபெற்றது. மாநாட்டுக்கான தொகுதி பொறுப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, மாவட்ட தலைவர் குணசேகரன் ஆகியோர் பங்கேற்று மாநாடு குறித்து எடுத்துரைத்தனர்.
நாங்கள் இங்கே இந்த ஒன்றியத்திலிருந்து கிட்டத்தட்ட 100-120 வாகனங்கள் வருவதாக அனைவரும் உறுதியளித்திருக்கிறார்கள். அவருடைய பெயர்களும் அவருடைய வாகனத்தினுடைய எண்களும் இன்னும் 2 நாட்களில் பதிவு செய்து எங்களுடைய தலைமையில் கொடுக்க இருக்கிறோம்.
மே 11 அன்று மகாபலிபுரம் மாநில மாநாட்டிலே சித்திரை முழுநிலவு மாநில மாநாட்டிற்கு பெருந்திரளாக குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.
கீழ்பெண்ணாத்தூரில் நடைபெற்ற திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக ராம கன்னியப்பன் பங்கேற்றார். தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று மாநாடு குறித்து ஆலோசனை நடத்தினர்.
சிறப்பாக கிராமங்கள் தோறும் சென்று இளைஞர்களை சந்தித்து, கிளை பொறுப்பாளர்களை சந்தித்து இந்த மாநாட்டு வெற்றிக்கு அவர்களை அழைத்து வந்து ஒவ்வொரு கிராமங்களிலும் அதிக அளவிலான வாகனங்களை எடுத்து வருவதற்கும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து வந்து மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்வது என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தினை மாவட்டத்தினுடைய செயலாளர் ஏந்தல் பக்தா அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் சித்திரை பெருவிழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் பூவிருந்தவல்லி தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட திருமழிசையில் நடைபெற்றது. நகர செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பசுமை தாயக மாநில இணை செயலாளர் சங்கர் பங்கேற்றார். மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ், கன்னியப்பன் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.